பிற்படுத்தோரில் பெரும்பான்மையினர் இந்துக்களே, இந்துக்களே,
இந்துக்களே, இந்துக்களே.
பிற்படுத்தப்பட்டோரில் பெரும்பான்மையினர்
பிற்படுத்தப்பட்டோரில் பெரும்பான்மையினர் இந்துக்களே, இந்துக்களே.
இந்துக்களே, இந்துக்களே, இந்துக்களுக்கு எதிரான பாசிச அரசு,
இந்துக்களுக்கு எதிரான பாசிச அரசு,
இந்துக்களுக்கு எதிரான பாசிச அரசு,
இந்துக்களுக்கு எதிரான பாசிச அரசு,
சனாதன அரசு மோடி அரசு,
சனாதன அரசு மோடி அரசு,
சனாதன அரசு மோடி அரசு,
சனாதன அரசு மோடி அரசு.
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
மாநில அரசே துணை போகாதே,
மாநில அரசே துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே,
துணை போகாதே, துணை போகாதே.
மாநில அரசே துணை போகாதே,
மாநில அரசே துணை போகாதே.
மன்னிக்காது, மன்னிக்காது,
மன்னிக்காது, மன்னிக்காது.
காலம் உன்னை மன்னிக்காது,
காலம் உன்னை மன்னிக்காது,
மன்னிக்காது, மன்னிக்காது,
மன்னிக்காது, மன்னிக்காது.
காலம் உன்னை மன்னிக்காது,
காலம் உன்னை மன்னிக்காது.
தமிழக முதல்வர் எடப்பாடி யாரே,
தமிழக முதல்வர் எடப்பாடி யாரே,
தமிழக முதல்வர் எடப்பாடி யாரே,
தமிழக முதல்வர் எடப்பாடி யாரே.
காலம் உங்களை மன்னிக்காது,
காலம் உங்களை மன்னிக்காது.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தும்
இடஒதுக்கீட்டை நடைமுறைப்படுத்தும்
வரையில் நாங்கள் போராடுவோம்,
வரையில் நாங்கள் போராடுவோம்.
இடஒதுக்கீடு கொள்கையில், இடஒதுக்கீட்டு கொள்கையில்,
இடஒதுக்கீட்டு கொள்கையில்,
இடஒதுக்கீட்டு கொள்கையில்,
இடஒதுக்கீட்டு கொள்கையில்
மாற்றம் செய்தால் போராடுவோம்,
மாற்றம் செய்தால் போராடுவோம்.
விடுதலை சிறுத்தைகள் போராடுவோம்,
விடுதலை சிறுத்தைகள் போராடுவோம்.
திருமா தம்பிகள் போராடுவோம்,
திருமா தம்பிகள் போராடுவோம்.
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்,
அஞ்ச மாட்டோம், அஞ்ச மாட்டோம்.
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்,
அடக்குமுறைக்கு அஞ்ச மாட்டோம்.
வேண்டுமே, வேண்டுமே,
வேண்டுமே, வேண்டுமே.
இடஒதுக்கீடு வேண்டுமே,
இடஒதுக்கீடு வேண்டுமே.
ரத்து செய், ரத்து செய்,
ரத்து செய், ரத்து செய்.
வங்கி தேர்வை ரத்து செய், நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
வங்கி தேர்வை ரத்து செய். நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
மருத்துவ கல்லூரி இடஒதுக்கீட்டை,
மருத்துவ கல்லூரி இடஒதுக்கீட்டை
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து,
நடைமுறைப்படுத்து, நடைமுறைப்படுத்து.
போராடுவோம், போராடுவோம்,
போராடுவோம், போராடுவோம்.
விடுதலை சிறுத்தைகள் போராடுவோம்,
விடுதலை சிறுத்தைகள் போராடுவோம்.
திருமா தம்பிகள் போராடுவோம்,
திருமா தம்பிகள் போராடுவோம்.